ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன்னு. ஸோ நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ஆனியன் பக்கோடா தான் பார்க்க போகிறோம். வெங்காய பக்கோடா எப்படி செய்கிறதுன்ட்டு. ஸோ செம்மையாக சூப்பராக பண்ண போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையானதை இப்போ நம்ம கட் பண்ணுறோம். இது ஒரு ஒன்றும் இல்லை, இது வந்து கருவேப்பிலை. ஸோ கருவேப்பிலைக்கு அப்புறம் நம்ம வந்து வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு கேரட் ஒன்று கிரேட் பண்ணி வச்சுக்குவோம். ஸோ அது வெங்காயத்தோட மிக்ஸ் பண்ணுறதுக்கு எல்லோரும் நம்ம ஊரில் கடையில் வந்து இந்த வெங்காய சமோசா, வெங்காய பக்கோடாவோட முட்டைக்கோஸ் கட் பண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. அது வெங்காயத்தோட வெந்த பிறகு ஒன்றும் தெரியாது அப்படின்னு. ஸோ நான் வந்து ஒரே ஒரு கேரட் மட்டும் மிஸ் பண்ண போகிறேன். ஏன் அப்படின்னா ஒரு கேரட் போட்டு கேட்டதுனால நான் வந்து கேரட்டு சேர்க்குறேன். ஸோ இப்போ வந்து நம்ம அந்த கருவேப்பிலை கட் பண்ணிட்டோம் மிஸ் பண்ணுறதுக்கு. இப்போ அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் கட் பண்ணுறோம். ஸோ இவ்வளவு தான். இது வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ வந்து கேரட் ஒன்று எடுத்து சீச்சுக்குவோம். இப்போ இதில் வந்து கிரேட் பண்ணுவோம். இதில் வந்து கிரேட் பண்ணி சீச்சு எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் ரொம்ப நைஸாக ஸ்லேஸாக இருக்கும். ஸோ இது மாதிரி வந்து கிரேட் ஒரே ஒரு பீஸ் கேரட்டு மட்டும்தான். அது ஒன்று மட்டும், ஒரு பீஸ் மட்டும் போதும். ஸோ உங்களுக்கு பார்க்கறதுக்கு வேணால் வந்து நிறையா வந்து இருக்கிற மாதிரி இருக்கும் கேரட்டு சீச்ச பிறகு. ஸோ அதனால் வந்து ஒரு கேரட் எடுத்து சீச்சா போதும். ஸோ இது வந்து எதுக்கு போடுறேன் அப்படின்னாக்கா, ஸோ அந்த வெங்காய பக்கோடாவோட வந்து ஸோ இது சேர்த்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் பாருங்கள், ஒரு கேரட்டு தான் எடுத்து சீச்சிருக்கேன். ஸோ இந்த அளவு இருக்குது. ஸோ இதை வந்து இப்போ வந்து நம்ம கேரட்டில் வந்து வெங்காயத்தோட ஆட் பண்ணிடுவோம். வெங்காயத்தை சேர்த்துட்டு கேரட்டு, வெங்காயம், ஸோ அதுக்கப்புறம் கருவேப்பிலை வந்து போட்டுருவோம். கருவேப்பிலையும் இது கூட வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மாவு தான் சேர்ப்போம். மாவு வந்து கொஞ்சம் அரிசி மாவு வந்து கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த இது கருவேப்பிலை இது வந்து, ஸோ கருவேப்பிலை இது கூட போடுறேன். இது வந்து இப்போ எல்லாம் போட்டு முடித்த பிறகு நம்ம வந்து இதில் வந்து கொஞ்சம் மசாலாஸ் ஆட் பண்ணுறது என்ன அப்படின்னாக்கா, இது வேறு ஒன்றும் கிடையாது. இது வந்து சீரக பவுட்ரு. ஸோ சீரக பவுட்ரு, மிளகு பவுட்ரு, அதுக்கப்புறம் வந்து உப்பு. ஸோ இவ்வளோ தான் சேர்த்துருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு வந்து கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா சேர்ப்பேன். ஏன் அப்படின்னா கொஞ்சம் நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்கிறதுக்காண்டி. ஸோ அது வந்து சேர்த்துருப்பேன். அதுக்கு தான் வந்து அந்த மொறுமொறுப்பு கிடைக்கிறதுக்கு தான் வந்து அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அரிசி மாவு கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ பவுட்ரு பண்ணி, ஸோ அது வந்து ஒரு கொஞ்சமாக ஒரு கை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்குவேன், போட்டுருவேன். ஸோ அது கொஞ்சம் போட்ட பிறகு இதுதான் வந்து அந்த அரிசி மாவு. ஸோ இது வந்து கொஞ்சம் போடணும். ஸோ போட்ட பிறகு ஒரு கை தான் இருக்கும். ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ ஸோ நீங்கள் அது மாதிரி எடுத்துக்கலாம், சேர்த்துக்கலாம். எவ்வளோ தேவை அப்படின்னா நம்ம எவ்வளோ குவான்டிட்டி பண்ணுறோமோ அது அந்த அளவுக்கு. இது வந்து கடல மாவு. ஸோ இப்போ வந்து நான் வந்து கடல மாவு ஒரு கப்பு வந்து பெரிய கப்பில் ஒரு கப்பு போட்டிருக்கேன். ஸோ இது அவ்வளோதான். இதெல்லாம் போட்டு அப்படியே வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி ஸோ பிணைஞ்சிக்க வேண்டியதான். பிணைஞ்சி நல்லா கொஞ்சமாக லைட்டாக வந்து லைட்டாக தான் வந்து கொஞ்சமாக தான் வந்து தண்ணி சேர்க்கணும், தெளித்து விடணும், ஊற்றக்கூடாது. ஊற்றினா நிறையாயிரும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நிறையா தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னாக்கா அது வந்து நிறையா கொல கொலன்னு ரொம்ப இதாகிடும். அது வந்து பக்கோடாவுக்கு சரியாக வராது. ஸோ பாருங்கள், நான் தண்ணி ஊற்றி மிஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இவ்வளோ தான் வந்து அப்படியே வந்து எப்படி இருந்தது. இது வந்து பனைய பனைய அந்த வெங்காயம் வந்து தண்ணி விடும். ஸோ அதுக்கப்புறம் அது வந்து பிணைஞ்ச பிறகு கொஞ்சம் லைட்டாக கெட்டியாகும். ஸோ அந்த பதத்தில் வந்து நல்லா பிணைஞ்சிக்கணும். நிறைய தண்ணி ஊற்றிட்டா இதில் வந்து நம்ம வந்து எண்ணெயில் பொரிக்கும் போது, பக்கோடா பொரிக்கும் போது பூரா தண்ணி வந்து என்ன ஆகும் அப்படின்னா எண்ணெய் குடிச்சிடும், எண்ணெய் இழுத்து வச்சுக்கும். ஸோ வெங்காய பக்கோடா. ஸோ அதனால் வந்து தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது, கம்மியாக சேர்க்கணும். உங்களுக்கு அப்படி தண்ணி சேர்க்குறதுக்கு முடியலை, ரொம்ப தெரியலை அப்படின்னா ஒன்றும் கிடையாது. இதில் வந்து ஒரே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றுங்க. ஸோ போதும். முட்டையை உடச்சி ஊற்றி பிணைங்க, தண்ணி ஊற்ற வேண்டாம். ஸோ அதுவும் உங்களுக்கு நல்லா மொறுமொறுப்பாக பக்கோடா நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்கும். ஸோ நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளவு தான். இப்போ வந்து நம்ம வந்து நல்லா பிணைஞ்சிட்டோம். நல்லா பிணைஞ்சிட்டோம், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா கையில் ஒட்டுற அளவுக்கு வந்துடுச்சா, எல்லாம் சேர்ந்துருச்சு. ஸோ இந்த பதத்தை இந்த இவ்வளோ தான் இருக்கணும். இந்த பதம் வந்தோன்னே நம்ம வந்து பக்கோடா செய்வோம். இப்போ வந்து பக்கோடா வந்து நம்ம எண்ணெய் காய வச்சுருக்கோம். ஸ்லோவாக வச்சு தான் எண்ணெய் வந்து பக்கோடா பண்ணணும். எண்ணெய் வந்து ஸ்லோவாக, அடுப்பை வந்து ஸ்லோ ஃபயரில் இருக்கணும். ஸ்லோவாக வச்சு காய வைக்கணும். நிறையா வச்சிட்டோம்னாக்கா சீக்கிரம் வந்து ரொம்ப சூட்டில் வந்து வெளியில் கருகிரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இது வந்து உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். அதனால் வந்து லைட்டாக கம்மியாக வச்சு ஸ்லோவாக வச்சு இதை வந்து வேக வச்சு எண்ணெயில் வந்து எண்ணெய் ரொம்ப ரொம்ப காஞ்சிடக்கூடாது. லைட்டான சூட்டில் தான் வந்து இது வந்து வேக வைக்கணும், எடுக்கணும், ஃப்ரை பண்ணணும். ஏன் வெங்காய பக்கோடா, என்னடா வெங்காய பக்கோடான்ட்டு வடை மாதிரி போடுறியே அப்படின்னா, ஆமாங்க வடை மாதிரி. ஏன்னா ஒவ்வொரு பீஸாக எடுத்து சாப்பிட்ற மாதிரி கேட்டாங்க. அதனால் வந்து சும்மா லைட் லைட்டாக சின்ன சின்ன பீஸாக தட்டி தட்டி போட்டிருக்கேன். ஸோ வடை மாதிரி எப்போதும் வந்து வெங்காய பக்கோடா உதிரியாக தான் எடுத்து போட்டு கொடுப்பேன். மொறு மொறுப்பாக இருக்கும். ஸோ அதுக்கு மேலே வந்துட்டு அப்படியே கருவேப்பிலை வந்து ஃப்ரை பண்ணி போட்டு அப்படியே மொறு மொறுப்பாக உதிரியாக தான் எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து டிஸ்டர்பாக இருக்கும். ஸோ அதனால் ஒவ்வொரு பீஸாக எடுத்து சட்னியில் தொட்டு சாப்பிட்ற மாதிரி வேணும் அப்படின்றனால ஸோ இது நான் வந்து வடை மாதிரி சின்ன சின்னதாக தட்டி, ஒரு ரூபா வடை மாதிரி சின்னதாக தட்டி போட்டு ஸோ பண்ணி ஃப்ரை பண்ணியிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இதுதான் இந்த இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு, பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துருவோம். ஸோ எடுக்கிற பருவத்துக்கு வந்துடுச்சு, பக்குவத்துக்கு. இந்த பக்கம் வந்தோன்னே நம்ம வந்து எடுத்துட வேண்டியதான். பாருங்கள், ஒரு ரூபா வடத்தண்டி சைஸில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து தட்டி தட்டி எடுத்தோம்னா அந்த சட்னியில் தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். நான் வந்து சட்னி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் பார்க்கலாம். சட்னி வந்து கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு கொஞ்சம் வெள்ளைப்பூண்டு வந்து ஒரு 2 பீஸ் தான், ரொம்பலாம் போடலை. ஸோ காரமாக இருக்கனால நான் வந்து காரம் அதிகமாக சேர்க்கக்கூடாது அப்படின்றனால கம்மியாகவே வெள்ளைப்பூண்டு வந்து 2 பீஸ் தான் சேர்த்துருக்கேன் கொஞ்சமாக. அதே மாதிரி பச்சை மிளகாலாம் சேர்க்கலை, காரமாக சேர்க்கக்கூடாதுன்றதுக்காக. ஸோ அது கூட வந்து கொஞ்சமாக வந்து தயிர், கொஞ்சமாக உப்பு, அப்புறம் கொஞ்சமாக வந்து ஆலிவ் ஆயில் விட்டு மிக்சியில் வந்து அரைச்சி சட்னி செஞ்சு வச்சுருக்கேன். செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ அந்த சட்னி கூட இதை தொட்டு சாப்பிட்றதுக்கு பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம எடுத்துட்டோம். ஸோ இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இவ்வளோ தான், சின்ன சின்னதாக வந்து தட்டி போடணும். லைட்டாக வந்து ஃபஸ்ட்டு அதை வந்து ஒரு நல்லா ஒரு உருண்டையாக ஒரு பிடிச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் விரல்லையே வச்சு, கட்டை விரலை வச்சு, கையில் வச்சு லைட்டாக அப்படி நீங்கள் வந்து தட்டினீங்கன்னாவே போதும். ஒரே கையில் எடுத்து ஒரே கையில் உருண்டை உருட்டி ஒரே கையில் வந்து நீங்கள் வந்து இது மாதிரி வந்து வச்சு அமுக்குனீங்கன்னா போதும். கட்டை விரலை வச்சு அமுக்குனீங்கன்னாவே நீங்கள் வந்து இது மாதிரி வந்து சின்ன சின்னதாக வடை மாதிரி தட்டி விட்டு ஸோ அப்படியே போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். அப்புறம் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து மேலே வந்து கருவேப்பிலை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். அது கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு ஸோ அப்படியே அவ்வளோதான். பிளேட்டோட நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. அப்படியே கொடுத்துட வேண்டியதான், முடிஞ்சிச்சு. நம்ம வந்து சாப்பிட்டு பார்த்தோம், செம்மையாக டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். ஒரு இந்த வெங்காய பக்கோடா அந்த சட்னி, ஸோ அந்த வெங்காய பக்கோடா பயங்கர காம்பினேஷன், செம்மையாக சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே இது மாதிரி ஒரு வீடியோ நிறையா போட்டிருக்கேன், வெங்காய பக்கோடா எப்படி செய்கிறது பண்ணுறேன் ஸ்டார்டிங்லேருந்து. ஸோ இதுவும் உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் தான் போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்களும் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். எல்லாம் முடிச்சிட்டோம் ஃப்ரை பண்ணி. இப்போ வந்து நம்ம வந்து பிளேட்டில் எடுத்து போட்டு பாருங்கள், பிளேட்டு நிறையா ஆகிடுச்சு, ஃபுல்லாக ஆகிடுச்சு. ஸோ இது மாதிரி வந்து நம்ம வந்து செஞ்சு எடுத்துகிட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து கருவேப்பிலை ஃப்ரை பண்ணி போட்டு ஸோ அவ்வளோதான், சாப்பிட்றது தான், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஸோ இந்த மாதிரி ஸோ வீடியோ வந்து நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, நிறைய பேர் பார்க்குறீங்கனாக்கா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. நீங்கள் எவ்வளோ சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்களோ ஸோ அந்தளவுக்கு நான் வந்து அடுத்தடுத்து நல்ல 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 சாப்பாடு வீடியோ போடணும் அப்படின்ற வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான், ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் தான் எனக்கு வந்து அடுத்து வந்து வீடியோ போடுறதுக்கு ஒரு துணையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. அதனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நிறைய பேர் 90-80%, 98% பேர் வந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. ரெண்டே 2% தான் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறீங்க. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓகே, பாய், எல்லாருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த.